பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் கூட்டுறவுத்துறை சார்பில் கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் குறைந்த விலையில் மளிகைப் பொருள்கள் அடங்கிய தொகுப்புகள் விற்பனை செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும். அரிசி, சர்க்கரை, கரும்பு, பொங்கலுக்கு தேவையான பொருள்களுடன் ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகின்றன. அதேபோல் இலவச வேட்டி, சேலையும் வழங்கப்படும். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு மாத காலமே உள்ள நிலையில் விரைவில் அது தொடர்பான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒருபுறமிருக்க கூட்டுறவுத்துறை சார்பில் கூட்டுறவு அங்காடிகள் மூலம் குறைந்த விலையில் பொங்கல் தொகுப்பு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கூட்டுறவு பொங்கல் என்ற பெயரில் நூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய், நாநூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய், தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ரூபாய் மதிப்பில் சிறப்பு பொங்கல் தொகுப்புகள் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கூட்டுறவு தயாரிப்புகளை கொள்முதல் செய்து சிறப்பு பொங்கல் தொகுப்பினை மண்டலத்தின் அனைத்து அலகுகள் மூலம் விற்பனை செய்திட கூட்டுறவு சங்க பதிவாளர் அனைத்து மண்டல இணைப்பதிவாளர்களுக்கும் சுற்றறிக்கை மூலம் உத்தரவிட்டுள்ளார். இந்த மளிகை பொருட்கள் அடங்கிய தீபாவளி சிறப்பு தொகுப்பு பிரீமியம் பிரீமியம் மற்றும் எலைட் எலீட் என இரண்டு வகையாக விற்பனை செய்யப்பட்டது. பிரீமியம் பிரீமியம் தொகுப்பில் துவரம்பருப்பு மைனஸ் இருநூறு கிராம், உளுத்தம்பருப்பு மைனஸ் இருநூறு கிராம், கடலைப்பருப்பு மைனஸ் இருநூறு கிராம், வறுகடலை குண்டு மைனஸ் நூறு கிராம், மிளகு மைனஸ் இருபத்தைந்து கிராம், சீரகம் மைனஸ் இருபத்தைந்து கிராம், வெந்தயம் மைனஸ் ஐம்பது கிராம், கடுகு மைனஸ் ஐம்பது கிராம், சோம்பு மைனஸ் ஐம்பது கிராம், நீட்டு மிளகாய் மைனஸ் நூறு கிராம், தனியா மைனஸ் நூறு கிராம், புளி மைனஸ் நூறு கிராம், ரவை மைனஸ் நூறு கிராம், ஏலக்காய் மைனஸ் ஐந்து கிராம் என பதினான்கு வகையான பொருட்கள் அடங்கிய தீபாவளி சிறப்பு தொகுப்பு நூற்று தொன்னூற்றொன்பது பைசா என்ற விலையில் விற்பனை செய்யப்பட்டது. மேலும் எலைட் எலீட் தொகுப்பில் துவரம்பருப்பு மைனஸ் இருநூற்று ஐம்பது கிராம், உளுத்தம்பருப்பு மைனஸ் இருநூற்று ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு மைனஸ் இருநூற்று ஐம்பது கிராம். வறுகடலை குண்டு மைனஸ் இருநூறு கிராம். மிளகு மைனஸ் ஐம்பது கிராம். சீரகம் மைனஸ் ஐம்பது கிராம். வெந்தயம் மைனஸ் ஐம்பது கிராம். கடுகு மைனஸ் ஐம்பது கிராம். சோம்பு மைனஸ் ஐம்பது கிராம். நீட்டு மிளகாய் மைனஸ் இருநூற்று ஐம்பது கிராம். தனியா மைனஸ் இருநூறு கிராம். புளி மைனஸ் நூறு கிராம். ரவை மைனஸ் நூறு கிராம். ஏலக்காய் மைனஸ் ஐந்து கிராம் என பதினான்கு வகையான பொருட்கள் அடங்கிய தீபாவளி சிறப்பு தொகுப்பு இருநூற்று தொன்னூற்றொன்பது பைசா என்ற விலையில் விற்பனை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.